உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பள்ளி ஒன்றில் பள்ளி முதல்வரின் சகோதரர் கழிப்பறையில் ரகசிய கேமராவை பொருத்தி மாணவிகளை படம் பிடித்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் எவரெஸ்ட் இங்கிலீஷ் என்ற தனியார் பள்ளி இயங்கி வருகிறது. இங்கு மாணவிகளின் கழிவறையில் பள்ளி முதல்வரின் தம்பி ரகசிய கேமரா ஒன்றை பொருத்தி வீடியோ எடுத்துள்ளான். இந்த வீடியோவை அவன் லேப்டாப்பில் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பதை இரண்டு ஆசிரியர்கள் கண்டுள்ளனர். பிறகு மறைந்திருந்து வீடியோக்களை பார்த்த ஆசிரியர்கள் எந்த கழிவறை என்று கண்டறிந்து ரகசிய கேமராக்களை எடுத்தனர். பின்னர் அதில் உள்ள மெமரி கார்டை எடுத்து இருந்த வீடியோக்களை செல்போனில் சேகரித்து அதை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து ஆசிரியர்கள் செயலை அறிந்த பள்ளியின் முதல்வர் இருவரையும் அழைத்து கண்டித்து செல்போனில் இருந்த வீடியோக்களை அழிக்கச் செய்தனர். மேலும் இருவரையும் பணி நீக்கமும் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஆசிரியர்கள் லேப்டாப்பில் பதிவேற்றி வைத்திருந்த வீடியோக்களை மீண்டும் சமூக வலைதளங்களில் பதிவேற்றினர். இரண்டாவது முறையாக பதிவேற்றப்பட்ட வீடியோவை பார்த்த மாணவிகளின் பெற்றோர்கள் பலர் பள்ளி முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பள்ளி பெண் முதல்வர், அவரது சகோதரர், வீடியோவை சமூக வலைதளங்களில் பதிவேற்றிய ஆசிரியர் 4 பேரையும் கைது செய்தனர். இந்த சம்பவம் அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.